எளிய பின்னணியில் இருந்து உழைத்து முன்னேறியவர் என்ற தோற்றத்தை உருவாக்க முயற்சி. 150 கோடிக்கு வீடு வாங்கிவிட்டு ருத்ராட்சம் அணிந்து எளியவர் போல காட்டிக்கொள்வதாக விமர்சனம். ஜெயலலிதா, ரஜினிகாந்த் இல்லம் அருகே புதிய வீடு வாங்கியது பற்றிய தனுஷின் பேச்சால் சர்ச்சை. அதாகப்பட்டது ராயன் திரைப்பட விழா ரீசெண்டாக நடந்துச்சு. அதில் பேசின நம்ம ஹீரோ தனுஷ் என்ன பண்ணாரு, தன்னோட 16வது வயசுல ரஜினிகாந்தோட வீடை சுற்றி பார்க்கணுங்கிற ஆசையோட போயஸ் கார்டன் பக்கம் சைக்கிளில் போனதாகவும், அங்கே ரஜினிகாந்த் அண்ட் ஜெயலலிதா வீட்டையெல்லாம் பார்க்குறப்போ காவல்துறையினர் ஒரு பக்கம், ரசிகர்கள் கூட்டம் இன்னொரு பக்கம், அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் டேரா போட்டிருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த உடனே ச்சே, வாழ்ந்தா இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு வீட்டை வாங்கித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதாகவும், அந்த ஆசையை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஓடி ஓடி உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்ச மாதிரி ஒரு கதையை வந்து கிரியேட் பண்ணி சொல்லியிருந்தாரு. இந்த பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே தலைவா வேற லெவல் தலைவா ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கையெல்லாம் தட்டியிருக்கிறாங்க. ஆனால் தனுஷ் பேசுகிற இந்த பேச்சு சமூக வலைத்தளங்களில் எடுபடலை அப்படிங்கிற மாதிரியே இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதா இந்த கண்டென்ட்ல நாம பார்க்க போகிறோம். ரைட்டு, அதாவது நம்ம நாட்டில் சாதாரண ஏழை எளிய மக்கள் கூட ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டாங்கன்னா அதை வாங்கணுங்கிறதுக்காக வருஷ கணக்கில் ஓடி உழைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒரு பெரிய டைரக்டரோட மகனாக இருந்துக்கிட்டோ தம்பியாக இருந்துக்கிட்டோ சினிமாவில் வேற லெவலில் முன்னேறி வந்துட்டு என்னமோ கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து வந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிறாரு புள்ளாண்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, குறிப்பாக ஜெயலலிதா ரஜினிகாந்துக்கு ஈக்குவலாக தன்னை வந்து காமிச்சிக்கணுங்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரியும் நெட்டிசன்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் 16 வயசுல தனுஷ் வந்துட்டு சைக்கிளில் போனதா சொல்றாரு. ஓகே தான். ஆனால் 18 வயசுல அவர் நடித்த துள்ளுவதோ இளமை திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்காக அவங்க அப்பா தான் பணம் கொடுத்தாரு, அவங்களோட அண்ணன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 19 வயசுல ஒரு பெரிய ஒரு வளர்ந்த ஒரு ஹீரோவாகவே டெவலப் ஆகி வந்துட்டாரு. 20 வயசுல ரஜினியோட பொண்ணை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் வேற என்னையா வேணும்? இதுல என்னமோ ஒரு கஷ்டப்படுற குடும்பத்திலிருந்து வந்த மாதிரியெல்லாம் அவர் காமிச்சுக்கிறாரு. அப்ப என்ன டிராமா போடுறாரா அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா 90ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 படம் நல்லா ஹிட் படங்களை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஏதோ 1-2 அப்படி இப்படின்னு ஃப்ளாப் ஆயிடுச்சு. அது உண்மைதான், அதை நம்ம விட்டுருவோம். ஆனால் தனுஷ் வந்து டெவலப் ஆக ஆக அவங்களோட அண்ணன் செல்வராகவன் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டைரக்டராக வந்துட்டாரு. இதில் எங்கிருந்து இவர் கஷ்டப்பட்டிருக்கிறாரு? மறுபடியும் மறுபடியும் இந்த ஒரு கேள்வி தான் எனக்கும் கேட்க தோணுது. இது முழுக்க முழுக்க ரஜினிகாந்தோட மருமகன் அப்படிங்கிற பேரோடையும் அப்புறம் நீப்போ கிட், அதாவது வாரிசு நடிகராக இருந்துக்கிட்டு ஒரு ஏதோ கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து வந்த பசங்களை மாதிரி தன்னை வந்து காமிச்சிக்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் டிராமா பண்றாரா அப்படிங்கிற மாதிரியும் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க நெட்டிசன்கள். மொத்தத்தில் ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு ஒரு சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சன்னியாசி மாதிரி காமிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் 150 கோடிக்கு காஸ்ட்லியான சொகுசு பங்களா வாங்கிட்டு இங்கே வந்துட்டு இப்படி சீன் போடுறாரா தனுஷ் அப்படிங்கிற மாதிரியும் நெட்டிசன்கள் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ராயன் திரைப்படம் வர 26ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதும் ஒரு ஹாட்டான நியூஸ் தான். தனுஷ் பேசியிருக்கிற இந்த ஒரு பேச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டுகளை தட்டி விடுங்க.